Jollywood.
ஒரு நாள் ஒரு காட்டில் ஒரு பெரிய பன்றி தண்ணீர் தேடிக்கொண்டிருந்தது. அது ஒரு நதியை பார்த்து இதிலே குளிக்கலாம் என்று சொல்லி அதில் இறங்க முயற்சித்தது. ஆனால் நதி ஆழமாக ஓடுவதால் பன்றி தண்ணீரில் விழுந்து மூச்சு பிடித்து கஷ்டப்பட்டது. அப்போது அங்கு ஒரு குட்டி மீனவன் தோன்றினான். அது பன்றியை பார்த்து, என்ன செய்வது, உன்னை மீட்டுக்கொள்ள நான் உதவுகின்றேன் என்றான். மீனவன் தனது சிறிய கைகளால் பன்றியை பிடித்து மேலே இழுத்து வெளியே காப்பாற்றினான். பன்றி வெளியே வந்ததும் மிகவும் நன்றி சொன்னது. அந்த நாளிலிருந்து பன்றி மீனவன் நெருங்கிய நண்பர்களாக இருந்தனர். இந்த கதையின் நீதி: சிறியவர்களாலும் பெரியவர்களுக்கு உதவி செய்ய முடியும்.
தொடர்ந்தும் இந்த மாதிரி கார்ட்டூன் வீடியோஸ் பார்க்க ஜாலிவுட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.